நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு. இப்போ அவரோட மைண்ட் செட் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாம் தெரியாமல் அறியாமல் நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, நமக்கு மட்டும் ஏன் சோதனை மேலே சோதனை வந்துக்கிட்டே இருக்குது, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையாக இருக்காங்க. என்னடா இது, நம்ம வாழ்க்கையில் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் ஒரு பக்கம் உடஞ்சி போயிட்டு ஓரமாக உட்காந்து கதறி கதறி அழுதுன்னு இருக்காரு. அதே சமயத்தில் கோவிலுக்கு போனாவது ஏதாவது நன்மை நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போயிருக்காரு. கோவிலுக்கு போனாலும் உங்களுக்கு நன்மை நடக்க போகிறதில்லை. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் இதுதான் முடிவு, இதுதான் உங்களுக்கு நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழல்ல உங்களை தள்ளப்பட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு தருணத்தால் நீங்கள் பாதிக்கப்படுற அவசியம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. நீங்கள் பாதிப்புக்கு மேலே பாதிக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையே சீரழிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எஸ்எஸ்கே, மறுபக்கம் பைரவி, தாட்சாயினி, அஞ்சலி, கார்த்தி இவங்க எல்லாருமே ஒரு பக்கம் சூழ்ச்சியில் நீங்கள் மாட்டின்னு இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்ச்சிக்கு நடுவில் நம்ம ஜெயிச்சு வரணுன்றது ரொம்பவே ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் நான் சொல்லலாம். ஏன் எதுக்காக இப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கார்த்தி மொத்த சொத்து இப்போ அபேஸ் பண்ணிட்டாரு. ஆனால் கார்த்திகிட்ட இருந்து நம்ம எஸ்எஸ்கே அபேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் இது எதுவுமே புரிஞ்சுக்காத நம்ம கார்த்தி வந்து முட்டாள்தனமாக, ஓ நமக்கு நல்லதுக்கு தான் எல்லாம் பண்ணுறாங்க, நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூட நம்பிக்கையால் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த மூட நம்பிக்கை எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் மிக மிக கேவலமான விஷயங்களெல்லாம் நம்ம எஸ்எஸ்கே செய்ய ஆரம்பிக்க போறாரு. அப்போ நம்ம கார்த்திக்கு புரிய வரும், ஐயோ நம்ம அண்ணனை பகைச்சிக்கிட்டோமே, அந்த விஷயம் எல்லாமே நமக்கு முதலே தெரியாம போச்சு, தெரிஞ்சும் அறிஞ்சும் புரிஞ்சும் புரியாமையும் தெரியாம ஒரு தவறை பண்ணிட்டோம், இந்த தவறுக்கு நமக்கு மன்னிப்பே இல்லையா, நம்மளை யாரும் மன்னிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டின்னு இருக்காங்க. நீ தெரிஞ்சு பண்ணியோ தெரியாத பண்ணியோ அது மேட்ரு இல்லைங்க. நீ பண்ண வேண்டிய தப்பை சரியான தவற நேரத்தில் சரியான தப்பு செஞ்சுட்ட, இதுக்கு மேலே உன் வாழ்க்கையில நன்மன்றதே நடக்க போறதில்ல. கௌதமியும் ஒரு பக்கம் அடிச்சு ஓட விட்டாங்க. கௌதமை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்தி, ஏன்டா பிச்சைக்கார நாயே, உனக்கு வந்து ஏன் சொத்து கேட்குதா, நீயே ஒரு அனாதை நாயே, உனக்கு இந்த சொத்துல பங்கு கேட்குதா, போடா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நம்ம கார்த்தி வெளியே தள்ளுறாரு. அந்த சமயத்துல நம்ம பார்க்கும்போது நம்ம கண்ணில் அப்படியே சும்மா ரத்த கண்ணீரா ஒரு பக்கம் வருது. என்னடா நம்ம கார்த்தி இந்த அளவுக்கு ஒரு பக்கம் மோசமா நடந்துக்கிறாரு, இந்த அளவுக்கு என்ன வன்மயம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நமக்குள்ள தோணும். என்னங்க பண்றது, அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் இருக்கும், நாம போய் இடையில தூர முடியாது. ஏன்னா இன்னைக்கு அடிச்சுவாங்க, நாளைக்கு கூடிக்குவாங்க. ஆனா இருந்தாலும் நம்ம கார்த்தி பண்ற விஷயம் எல்லாமே கேவலமான விஷயம் தான். இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினாலும் நம்ம கௌதம்க்கு கார்த்தி ரொம்ப பிடிக்கும். கார்த்திக் ஏதோ ஒரு பிரச்சனைனா அந்த சமயத்துல டக்குன்னு அந்த இடத்துல வந்து நிற்பாரு. இதுதான் அண்ணன் தம்பி பாசன்றது. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து போயிட்டு வக்கீல் கிட்ட பேசுறாங்க. எப்படி மேடம் இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கௌதம்கே தெரியாம எங்கேனோ ஒரு இடத்துல சைன் பண்றதோ ஃபிங்கர் பிரிண்டோ வச்சிருப்பாரு, நல்லா யோசிச்சு பார்க்க சொல்லுங்க எதனா பத்திரத்துல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
உடனே கௌதமுக்கும் புரிய வந்துடுது எந்த இடத்துல தப்பு நடந்துச்சு, எப்படி தப்பு நடந்துச்சுன்னு. இனிமேல் அந்த தப்பு நடக்காம இருக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அடுத்து நம்மளோட நடவடிக்கை என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோசிக்க யோசிக்க சிந்திக்க சிந்திக்க புது புது ஐடியாஸ்க்கு பிறக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் எத்தனையோ ஐடியாக்கள் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் நம்ம பண்ண ஒரு தப்பு நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் அடிமட்ட ரேஞ்சுக்கு அடிச்சு விட்டுரும். அது போலதான் இப்போ அடிமட்ட ரேஞ்சில் இருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கையில நல்லது நடக்குமா, வாய்ப்பு இருக்கா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. பார்ப்போம், நல்லதே நடக்கும் நல்லதே நினைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லலை, அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி நாமளும் பார்த்தாகணும். சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இதை பற்றி இனிமேல் பேசி ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தபடியான விஷயத்த நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம பாதையில் நம்ம நேர்கொண்ட பார்வையில் நேராக போயினே இருந்தால் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அது போல தாங்க இந்த இடத்துல நம்ம கார்த்தி இருக்காருல, அவரு வந்து ஒரு கம்பெனிக்கு மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. ஆனால் அவரும் மாஸ் என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம எஸ்எஸ்கே அங்கே கிளாஸ்க்கு என்ட்ரி கொடுத்துட்டாரு. கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் என்ன கார்த்தி என்ன எந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கார்த்தி வெடவெடத்து போய் சைலண்டாக ஒரு பக்கம் நிற்கிறாரு. எதுக்கு இவன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. என்ன கார்த்தி இன்னுமா புரியல, இனிமே இது என்னோட கம்பெனி, இந்த கம்பெனியை விட்டு வெளியே போட அயோக்கிய ராஸ்கோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் கார்த்திக் ஒண்ணுமே புரியல, என்ன பேசுறீங்க எஸ்எஸ்கே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, யாருக்கு யாருடா அப்பா, நீ அப்பவே இந்த மாதிரி நான் இப்பவே அந்த மாதிரிடா, என்னை பத்தி உனக்கு தெரியாது, எதுக்காக நீ எவ்வளோ அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி உங்க அண்ணன் கூட சேர்ந்து என்ன எந்த அளவுக்கு கேவலப்படுத்திக்கிறோ, அப்பைக்கும் உனக்கு நான் எதுக்கு நல்லது பண்ணணும் சொல்லு பார்க்கலாம். எல்லாமே காரணம் தான். நான் இந்த இடத்துல நல்லா இருக்கணும்னா அதுக்கு 4 பேரை நான் அடித்து வந்தால் மட்டும்தான் என்னால் முடியும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லது நான் பண்ணேன், மற்றபடி உனக்கு நல்லது பண்ணணும்னு எனக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் டாக்காக சொல்கிறாரு. இதை கேட்டதும் நம்ம கார்த்திக் ஒரு பக்கம் கண்ணில் ரத்த கண்ணீராக வருது. ஐயோ தெரியாமல் நம்ம அந்த கெடுகட்டவங்க கூட சேர்ந்து நம்ம குடும்பத்தை பகைச்சிக்கிட்டோமே, இனிமேல் நம்ம குடும்பம் நமக்கு கிடைக்குமா, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் நம்மளுக்கு நல்லது நினைப்பாங்க, ஆனால் அதை நம்ம புரிஞ்சுக்காம நம்ம வாழ்க்கை நாமளே சீரழிச்சிட்டோம்லையே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் வருத்தமாக தான் இருக்குது, என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் சோகத்தில் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. என்னங்க பண்ணுறது, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரத்தை கடவுள் மேலே போட்டு நம்ம அடுத்தடுத்த பாதையில நம்ம தொடர்ந்து போய் தான் ஆகணும். சரி, இந்த மாதிரி அளவு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்டுக்கு போயிட்டு மனு கொடுக்கலான்னு, மனு கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் செல்லுபடியாகாது கௌதம், நீங்க ஏன்னா ஆதாரத்தோட தான் அங்கே எல்லாமே அவங்க வச்சுன்னு இருக்காங்க, உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் உங்களோட அனுமதி இல்லாமல் அவருக்கு போயிருக்காரு, கையெழுத்து வேணா போர்ஜரி பண்ணலாம்னு சொல்றோம். கைரேகை எப்படி எதனா சாத்தியம் இருக்கா, நீங்க சொல்றது எல்லாமே இங்க நம்ப தகுந்த மாதிரி இல்லை, அதனால நீங்க வேற வழி இல்லை, நீங்க மாட்டேனீங்க கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காங்க. என்னடா நம்ம வாழ்க்கையே இந்த மாதிரி தலைகீழாகி போச்சே, நம்ம பண்ண தப்புனால இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்மளுக்கு பிரச்சனை வரும்னு எதிர்பார்க்கல, நம்மளை மட்டும் பாதிக்கிறதோட மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி உள்ளவங்களையும் பாதிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுன்னு இருக்காரு. என்னங்க பண்றது, நாம தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு புரியாமையும் பண்ற தப்பு நம்மளை மட்டும் பாதிச்சா பரவாயில்ல, நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம உறவுகளையும் பாதிக்கிற போது தான் அதோட விளைவுகள் என்னவா இருக்கும் அப்படின்றத யோசிக்கிறதுக்கே ஒரு டைம் கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பின் விளைவுகள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அளவுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் பிரச்சனை எல்லாமே ஒரு பக்கம் சகிப்புத்தன்மையோட நம்ம சகிச்சுக்கிட்டு போயிட்டே இருந்தால் நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும் நிச்சயம் தாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.